சீர்காழியில் ஜனதா இமயவரம்பன் எழுதிய விடுதலை போரில் சீர்காழி என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. மார்க்கோனி இமயவரம்பன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் நூலை வெளியிட அதனை பழ கருப்பையா பெற்றுக் கொண்டார். இதில் வ.உ. சிதம்பரனார் பேரன் வ.உ. சி. வ. சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினர்கள், வாரிசுகள் பங்கேற்றனர். இவ்விழாவில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு நூல் இலவசமாக வழங்கப்பட்டது. சீர்காழியில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழ கருப்பையா செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிதாக பாஜக முருகரை கையில் எடுத்துள்ளது. அவர்கள் ராமரை தான் பொதுவாக கையில் எடுப்பார்கள். ராமாயணம் சிறந்தது என்பது எனது கருத்து. காப்பியங்கள் மனித குலத்தை மேம்படுத்துகின்றன. அதனால்தான் கம்பர் ராமரை பெரிதாக எழுதியதற்கு காரணம். தமிழ் சமூகம் செம்மைப்படுவதற்கு தானே தவிர அவர் வடநாடு தென்னாடு என்பது அல்ல. முருகர் எப்பொழுதும் தமிழ் கடவுள்தான். தமிழ் கடவுளை RSS புதிதாக கையில் எடுத்துள்ளது. அரசியலுக்காக முருகரை எடுக்கிறார்கள். சிக்கந்தர் மலையில் சென்று மாமிசம் சாப்பிட்டால்தான் நமது உரிமை நிலை பெறும் என்று இல்லை. இது தேவையில்லை. சிறுபான்மையினர் மக்களை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், என்ன நோக்கத்திற்காக அவர்கள் செய்கிறார்களோ அந்த நோக்கம் வெல்வதற்கு நீங்கள் துணை போகாதீர்கள். தமிழ் மக்கள் கலந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். அவர்களிடம் எந்த வேற்றுமையும் இல்லை. என்ற தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல். அதை நோக்கி அந்த தேர்தல் நடந்தது. தற்போது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல். இதில் எடப்பாடி பழனிசாமி முன்னின்றால்தான் எதிர்கொள்ள முடியுமே தவிர அதில் கூட்டணி ஆட்சி இதெல்லாம் இப்போது சொல்ல வேண்டாம். விஜயகாந்த் மூன்றாவது அணி அமைத்து வீணாகி போய்விட்டார். அவர் எப்போது எதிர்க்கட்சியாக 28 இடங்களை பெற்று வந்தார். பின்னர் வைகோ, CPI, CPM, Thirumavalavan ஆகியோரை இணைத்து விஜயகாந்த் அப்போது மூன்றாவது அணி அமைத்து 13, 14 விழுக்காடு வாக்கு மட்டுமே பெற்று கடைசியில் முழுமை மற்றும் பெறாமல் போய்விட்டார்கள். விஜய் அந்த முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது. விஜய் ஏஜென்ட்களிடம் யோசனை கேட்பதை விட வேண்டும். அவர்களுக்கெல்லாம் பணத்திற்காக யோசனை சொல்வார்கள். அன்புமணியை முதலமைச்சராக ஆக்குகிறேன் என்று சொன்னவர்கள் அன்புமணியை முதலமைச்சர் ஆக்கிவிட்டார்களா? தற்போது விஜயை முதலமைச்சர் ஆக்குகிறோம் என்று சொல்லி வந்துள்ளனர். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். விஜய்க்கு அரசியலில் வயது நிறைய இருக்கின்றது. முதல் படியில் நடைபெறாவிட்டால் இரண்டாவது படியில் நடக்கட்டும். முதலில் நாம் போட்டியிட்டு ஒன்றும் இல்லாமல் போய் கமல் கட்சி போல் உடைந்து எரியப்படுகின்ற நிலை வந்தால் வீணாகி போய்விடும். அதனால் விஜய் மோசமான தோல்வியை சந்திக்க நேரிட்டால் வீணாக போய்விடும். இரண்டு அணிதான் இருக்க வேண்டும். ஒன்று ஸ்டாலின் வேண்டும் என்று சொல்கின்ற அணி, மற்றொன்று எடப்பாடி அணி. ஸ்டாலின் வேண்டாம் என்று சொல்கின்றவர்கள், திமுக வேண்டாம் என்று நினைக்கிறவர்கள் எடப்பாடி அணியில்தான் இருக்க வேண்டும். அண்மையில் வெட்டி கழகம் செய்கிறார்கள் என்பது 100 தடவை 96 வெறும் பேச்சு.
கூட்டணி ஆட்சி சரியாக வராது. 10 மாதம் முன்பே பேசுவது சரியாக இருக்காது. தேர்தலுக்கு முன்பாக 1000 மாறுதல் நடைபெறும். திமுக கூட்டணியில் இடம் கூடுதல் வேண்டும் என்று கேட்பவர்கள் மாறி வருவார்கள். கெஜ்ரிவாலை எப்படி கையாண்டார்கள்? கெஜ்ரிவாலை ஆட்சியை விட்டே இறக்கினார்கள். கடைசியில் என்ன நடந்தது? அரசியலில் எதுவும் நடக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
சென்ற தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல், சரியா? ஆகவே அதை நோக்கி அந்த தேர்தல் நடந்தது. இப்பொழுது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தலில் எடப்பாடி முன்வைக்கப்பட்டால் தான் அது எதிர்கொள்ள முடியுமே தவிர அதில் கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் இப்பொழுது சொல்ல வேண்டாம். அதை நிறைய இடம் வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறார், நடத்த பார்க்கட்டும். நான் சொல்கிறேன், விஜயகாந்த் மூன்றாவது அணி வைத்து வீணாக போயிட்டார். இல்லாவிட்டால் எதிர்கட்சியாக 28 இடங்களை பிடித்து வந்தவர் பிறகு ஒரு வைகோ ஈகோ சிபிஎம் சிபிஐ திருமாவளவனையெல்லாம் சேர்த்து கொண்டு மூன்றாவது அணி உருவாக்கி 13-14 விழுக்காடு வாக்குகளை பெற்று கடைசியிலே இவர்கள் ஒரு இடமும் வராமல் போய்விட்டார்கள். ரெண்டு அணி தான் இருக்க வேண்டும். ஒன்று ஸ்டாலின் வேண்டும் என்று சொல்லுகிற அணி, இன்னொன்று எடப்பாடி தலைமையில் உள்ள ஸ்டாலின் வேண்டாம் என்று சொல்லுகிற அணி. இந்த அணியில் எல்லாரும் வேண்டாதவர்கள் எல்லாம் திமுக வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் இங்கே தான் இருக்க வேண்டும் தவிர வாக்குகளை பிரிப்பதோ கொள்வக்கூடாது. இந்த அண்ணாமலை வெட்டி கழகம் செய்கிறார். சும்மா 80 இடம் வாங்கு, 90 இடம் வாங்கு என்று இதெல்லாம் சும்மா வெறும் பேச்சு. என்ன சும்மா போன தரம் ஓபிஎஸ் விட்டு ஓட்டு, இபிஎஸ் விட்டு ஓட்டு, அப்புறம் வந்து பாமக விட்டு ஓட்டு, எல்லாத்தையும் சேர்த்து ஏன் ஓட்டுன்னு சொல்லி கொண்டு அதெல்லாம் நடக்காது. உங்களுக்கு உண்மையான நோக்கம் திமுகவை வீழ்த்துவதாக இருந்தால் என்ன, உங்களுடைய அளவு தெரிந்து இடத்தை பெறுங்கள்.